Friends, நாம் இன்றைக்கி வந்திருக்கிற இடம் chennai cars vellore. உங்கள் location Vellore new bypass road, near collector office. Google map location டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க பார்த்துக்குங்க.
Audio Jungle.
Chennai கார்ஸில் நாம் பார்க்க போகிற முதல் வண்டி Maruti dzire 2011 மாடல், தேர்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. 1.5 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருச்சு. டயர்ஸ் அப் டு 50% இருக்குது. பவர் ஸ்டேரிங்ஸ் இருக்குது, பவர் விண்டோஸ் இருக்குது, கம்பெனி மியூசிக் சிஸ்டம் இருக்குது, ரிமோட் கண்ட்ரோல் லாக் இருக்குது. வண்டி ரொம்ப குவாலிட்டியாக, கண்டிஷனாக, ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்கிற வண்டி. இந்த வண்டியோட ப்ரைஸ் 3,50,000, 3,50,000. ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. முன்னாடி வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணித்தரலாம். Chennai கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி Maruti Eeco 2020 மாடல், செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. 75,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருச்சு. டயர்ஸ் அப் டு 50% இருக்குது. டென்ட்டோ ஸ்க்ராச்சோ எங்குமே ஒன்று கூட பார்க்க முடியாது. ரொம்ப க்ளீனாக நீட்டாக இருக்குது. ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. ஏபிஎஸ் பிரேக் இருக்குது, ஏர்பேக்ஸ் இருக்குது, ஒரிஜினல் சீட் கவர்ஸ் இருக்குது. 8 சீட்டர் வண்டி. இந்த வண்டியோட ப்ரைஸ் 5 லட்சம், 5 lakhs only. Price fixed கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. முன்னாடி வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணித்தரலாம். இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் கூட பண்ணலாம். Chennai கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி Maruti Eeco 2012 மாடல், தேர்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. வெறும் 52,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருச்சு. வண்டி ரொம்ப கிளாஸாக, ரொம்ப குவாலிட்டியாக, டென்ட்டோ ஸ்க்ராச்சோ எல்லாமே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குது. டயர்ஸ் அப் டு 70% இருக்குது. ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. ரிமோட் கண்ட்ரோல் லாக் இருக்குது. கம்பெனி மியூசிக் சிஸ்டம் இருக்குது. ஒரிஜினல் சீட் கவர்ஸ் இருக்குது. 7 சீட்டர் வண்டி. இந்த வண்டியோட ப்ரைஸ் 3,10,000, 3,10,000 ஒன்லி. ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. முன்னாடி வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணித்தரலாம்.
Chennai கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி Maruti Eeco 2021, ஃபர்ஸ்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. லோ மைலேஜாக வெறும் 45,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. டயர்ஸ் அப் டு 70% இருக்குது. டென்ட்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே கிடையாது. ஒரிஜினல் கண்டிஷனில் ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. ஏபிஎஸ் பிரேக்ஸ் இருக்குது, ஏர்பேக்ஸ் இருக்குது, ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது, கம்பெனி மியூசிக் சிஸ்டம் இருக்குது, ரிமோட் கண்ட்ரோல் லாக் இருக்குது. 8 சீட்டர் வண்டி. இந்த வண்டியோட ப்ரைஸ் 5,50,000, 5,50,000. ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. முன்னாடி வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் கூட பண்ணலாம். Chennai கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி Maruti Eeco 2014 மாடல், ஃபர்ஸ்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. 85,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருச்சு. டயர்ஸ் அப் டு 60% இருக்குது. ஏசிங் ஒர்க்கிங்கில் இருக்குது. ரிமோட் கண்ட்ரோல் லாக் இருக்குது. கம்பெனி மியூசிக் சிஸ்டம் இருக்குது. நியூ சீட் கவர்ஸ் இருக்குது. 5 சீட்டர் வண்டி. வண்டியில் எந்த டென்ட்டோ ஸ்க்ராச்சோ கிடையாது. ரொம்ப குவாலிட்டியாக நீட்டாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் 3,60,000, 3,60,000. ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. முன்னாடி வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் கூட பண்ணி தரலாம்.